யாழ்ப்பாணம் செம்மணியில் புதைகுழி அகழ்வு நடைபெற்ற போது, குறிப்பாக சிந்துபாத்தி மயானத்தில் புதைகுழி அகழ்வு நடைபெற்ற போது 19 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த 19 எலும்புக்கூடுகளில் 3 எலும்புக்கூடுகள் சிறு குழந்தைகள் அல்லது சிறுவர்களுக்குரிய எலும்புக்கூடுகளாக காணப்பட்டன. ஆகவே இந்த நிலையில் நாங்கள் சர்வதேச ரீதியாக எங்களுடைய குரலை உயர்த்தி பேச வேண்டிய நிலையில் இன்று நாங்கள் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நாங்கள் நிற்கின்றோம். அதாவது ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நாங்கள் இன்று நிற்கின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் அதாவது வோல்கர் டர்க் அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார். அவர் இந்த படுகொலை சம்பந்தமான புதைகுழி பற்றிய விடயங்களை தன்னுடைய கவனத்தில் எடுக்க வேண்டும். கடந்த கால 30 வருடகால யுத்தத்தின் போது செம்மணி புதைகுழி போன்று பல புதைகுழிகள் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றன. குறிப்பாக சொல்ல போனால் கொக்கு தொடுவாய் என்று சொல்லலாம். அதே போன்று சத்துருக்கொண்டான் பல்கலைக்கழக வந்தாறுமூலை பல்கலைக்கழக மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டது, மகிழடித்தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது, கொக்கட்டிச்சோலையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, அதே போன்றுதான் மயிலந்தனையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, உடும்பன்குளத்தில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது. இவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு என்பது மனித புதைகுழிகளால் நிரப்பப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள் இங்கு வருகின்ற போது இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும். மனித உரிமை மீறலுக்கு எதிராக மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தயவு செய்து மனிதாபிமானத்தோடு மனித உரிமை மீறிய அந்த கொடியவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உள்நாட்டு பொறிமுறை என்பது 30 வருடங்கள் காலங்களாக உருக்குலைந்த நிலையில் காணப்படுகின்றது. எனவே சர்வதேச பொறிமுறை மூலமாகத்தான் நீதியை பெற முடியும் என்ற நம்பிக்கை இலங்கை தமிழ் மக்களுக்கு காணப்படுகின்றது. எனவே தயவு செய்து எங்களுடைய மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற வேண்டுகோள் என்னவென்றால், நாங்கள் உண்மைக்காக போராடுகின்றோம், நீதிக்காக போராடுகின்றோம், புதைந்து கிடக்கின்ற நீதியை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று போராடுகின்றோம். எனவே இன்றைய தினம் செம்மணியில் அந்த புதைகுழி சம்பந்தமான போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக நாங்கள் இன்று ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் இன்று நாங்கள் தீப்பந்தங்களை ஏந்தி எங்களுக்கு வெளிச்சத்திற்கு இந்த உண்மைகள் நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுகின்றோம். ஆகவே தயவு செய்து மனித உரிமை ஆணையாளர் அவர்கள் இந்த விடயத்தில் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டு எனது இந்த கருத்துரையை நிறைவு செய்கின்றேன்.